இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, த பூ ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு ஆராய்ச்சி நிறுவனம், இவங்க வெளியிட்டிருக்கிறதான அவங்களுடைய வலைத்தளத்தில் உள்ள நியூஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நமக்கு ஒருத்தர் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனுடைய உண்மைத்தன்மையெல்லாம் போய் பார்த்தோம். பார்த்தபோது இதில் உள்ளதான சில விஷயங்களை தான் உங்களோடு கூட நாம் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். அதாவது இப்படி ஒரு சம்பவம் நடக்குங்கிறத நம்ம ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது கொரோனா வைரஸினுடைய முதல் மாதத்தில் செய்தியில் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நம்ம வேதத்தின் அடிப்படையிலேருந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ அது ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. சரி, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டால், இவங்க வந்து ஒரு எக்கனாமிக், அதாவது பொருளாதார ஆராய்ச்சி நிறுவனம். இவங்க ஆராய்ச்சி பண்ணனுடைய ஒரு காரியத்தை பார்த்துருக்குறாங்க. ஏப்ரல் மாதத்துக்கும் இப்போ உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துருக்குறாங்க. 2008 ஒரு மிகப்பெரிய அளவுலதான ஒரு பொருளாதார வீழ்ச்சி வந்தது. அந்த 2008 வீழ்ச்சிக்கும் இப்போ உள்ளதானுக்கும் டிஃபரன்ஸையும் பார்த்துருக்குறாங்க. 2008 உலகம் அளவிய மிகப்பெரிய வீழ்ச்சி வந்தபோது அதில் இந்தியா ஓரளவுக்கு தப்பிச்சு வந்துருச்சு. இப்போ உலகளாவிய மிகப்பெரிய வீழ்ச்சி, அதுவும் ஏப்ரல் மாசத்திலிருந்து இந்த இடைப்பட்டதான ஒரு 6 மாசத்துக்குள்ள மிகப்பெரிய அளவில், எப்படி எந்த லெவலில் அப்படின்னு கேட்டீங்கன்னா -3 அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு. ஜிடிபி அப்படிலாம் சொல்லுவாங்க, நம்ம அதெல்லாம் அவங்களுடைய டேர்ம்ல இருக்கட்டும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ எந்த அளவில் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு 4 நாடுகள் ஃபர்ஸ்ட் 4 பிளேசஸ்ல இருக்கு. Australia, Spain, Italy, United Kingdom. இது நாலுமே அவங்க இருந்த நிலைமையிலிருந்து 2 மடங்கு கீழே வந்துட்டாங்க. அதாவது மிக மோசமான கண்டிஷனுக்கு வந்திருக்கிறாங்க. வெரி பேட் அப்படிங்கிற இடத்துல அவங்க நிற்கிறாங்க. எக்கனாமிக் அவங்க ரொம்ப மோசமா இருக்குது. இதோட கூட மற்ற நாடுகளும் சேர்ந்து இருக்குது. முதல் 10 நாடுகள்ல அமெரிக்காவும் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த பொருளாதார வீழ்ச்சி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கொரோனா வைரஸ்ல ஏற்பட்ட பாதிப்பை விட, உயிர் சேதத்தை விட, அல்லது மக்கள் மனநிலை பாதிப்பை விட இது அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையும் கூட. நமக்கு ஆண்டவர் 5 ஜெப குறிப்பு கொடுத்தாரு. அதுல ஒண்ணு தற்கொலை பண்ணக்கூடாதுன்னு. இப்ப அதிகப்படியான தற்கொலைகள் போக தொடங்கி இருக்கிறது. உலகளாவிய எல்லா நாடுகளையும் பார்த்தீங்கன்னா சூசைடு அதிகமாகிட்டே வருது. காரணம், வாழ்வதற்கு மக்களுக்கு வழி தெரியல. இப்ப எக்கனாமிக்கல் கண்டிஷன் மிகப்பெரிய அளவில் போயிட்டே இருக்குது. எல்லா பக்கத்துலையும் ஒரு ஒஸ்ட் கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு. நம்ம நாடு உட்பட எல்லா நாட்டிலுமே தான் நிலைமை. ஏன்னா அந்த கொரோனா வைரஸ் வந்ததனுடைய பாதிப்பு பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஒரு பக்கம் நாம விசுவாச அறிக்கை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆண்டவர் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, உண்மைதான், நம்மளை நடத்துறாரு. இவைகளுக்கு நடுவுல பத்திரமா கர்த்தர் நம்மளை பாதுகாத்திருக்கிறாரு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்னும் பஞ்சம் கொடிதாகும் அப்படின்னு தான் நம்ம பார்த்திருந்தோம். ஏன்னா ஏற்கனவே இதை பத்தி நம்ம எக்கனாமிக்கலுடைய பிரச்சனை வச்சுக்கிட்டு வெளிப்படுத்தின விசேஷத்துல சிவப்பு குதிரைக்கு அப்புறம் கருப்பு குதிரை வரணும், பஞ்சம் வரணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். எலியாவுடைய ஓமையை வச்சுக்கிட்டு எலியா வந்து கேரித்தாற்றங்கரையிலிருந்து அடுத்து சாரிபாத் விதவின் வீட்டுக்கு போகணும். ஏன்னா எலியா வந்து புதிய ஏற்பாட்டு சபைக்கு அடையாளம், அங்க போகணும். அந்த சாரிபாத் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பஞ்சம் கொடிதாகிருச்சு, இன்னும் கொடிதா மாறணும். இப்ப அதான் நடக்குது. இப்ப நம்ம இன்னும் கொடிதான நிலைமை தான் வரப்போகிறது. அதுக்கு நடுவுல தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணுவார். அங்கே மாவும் எண்ணெயும் இருக்கும். அதெல்லாம் வேற விஷயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்போ உலகத்துக்கு நாம ஜெபிக்க வேண்டிய ஒரு கண்டிஷன்ல வந்திருக்கிறோம். ஏன்னா மிகப்பெரிய அளவுல உயிர் சேதம் ஏற்படும், தற்கொலைகள் போகும். வாழ வழித்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பெரிய பெரிய கம்பெனி முதலாளிகளே சூசைட் பண்ணி செத்துருக்கிறாங்க பார்க்குறோம். தொழிலதிபர்கள்லாம் சூசைட் பண்ணி சாகுறாங்க நம்ம பேப்பர்ல பார்க்குறோம். அப்படி அவர்கள் இருக்கும்போது இந்த அன்றாடம் காட்சிகள் டெய்லி போய் சம்பாதிச்சுட்டு வரவங்க என்ன செய்வாங்க? தெருவில் உட்கார்ந்து சம்பாதிக்கிறவங்க, அந்த மாதிரி கடை போட்டு சம்பாதிக்கிறவங்க என்ன செய்வாங்க? மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி வர தொடங்கி இருக்கிறது. இது ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது இதனுடைய விளைவு எங்க போகும், எங்க போய் முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு மூன்றாம் உலக யுத்தத்தில் தான் முடியும். ஏன்னா ஏற்கனவே 1920 இப்படி ஒரு சம்பவம் நடந்த போது இரண்டாம் உலக யுத்தத்தில் போய் முடிஞ்சிச்சு. இப்போ அப்படிதான் வரும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இது நிலைமை இப்படி போயிட்டு இருக்கும் போது நான் இதை வந்து ஒரு ஜெப குறிப்பாக தான் உங்களுக்கு சொல்றேன். தேவ பிள்ளைகளும் இப்பொழுது அநேகர் இதை பத்தி பேச தொடங்கி இருக்கிறாங்க. ஒரு சில தேவ ஊழியர்கள் கிராமங்கள்ல இருக்கிறவங்க அவங்களுடைய சம்பவங்கள்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கு. நம்ம என்னதான் அவங்களுக்கு விசுவாச வார்த்தைகள் கொடுத்தாலும், தேவனை நோக்கி பாருங்கன்னு சொன்னாலும், சகோதரன் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது ஏதோ உதவி செய்யும் அந்த நிலைமையில தான் இருக்கு. காரணம் என்னன்னா, அநேக கிராம ஊழியர்கள், மிஷினரிமார்கள் இந்த எக்கனாமிக்கல் கிரைசிஸ்ல பொருளாதாரத்துல உலகம் பாதிக்கப்படும் போது அதனுடைய எஃபெக்ட்ஸ் அவங்களுக்கும் இருக்கு. ஆனா கர்த்தர் கண்டிப்பா அவங்கள போஷிக்கிறாரு. அவங்க நம்மளை எதிர்பார்த்து நிக்கல, ஆனா நமக்கு தெரிய வருது அவங்க இந்த மாதிரி சஃபர் ஆகி நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால தயவு செய்து தேவ பிள்ளைகள் அந்த மாதிரி ஊழியர்களை தேடி, அந்த மாதிரி கிராமங்கள் இருக்கிறவங்களை தேடி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், எத்தனையோ ஊழியர்கள் சஃபர் ஆகிட்டே இருக்கிறாங்க. நார்த் இந்தியாஸ்ல இன்னும் ரொம்ப மோசம். சவுத் இந்தியா விட நார்த் இந்தியா மோசம், சவுத் இந்தியாவும் மோசம் தான். சவுத் இந்தியா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் the world மோசம் தான். இந்த எக்கனாமிக்கல் கிரைசிஸ் மிக உச்சத்துல போது ஜெபம் பண்ணுங்க. இதுக்கு நடுவுல தேவ பிள்ளைகளை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறார். பாதுகாக்கணும், அதுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க.